வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் மேஷ ராசி பற்றிய குறிப்புகளை பார்க்க போகிறோம். அதாவது மேஷ ராசிக்காரர்களின் பண்புகள். உழைப்பில் கண்ணும் கருத்துமாய் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இவர்களுடைய குணங்கள் பண்புகள்னு பார்த்தோம்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரத்திலும் பிறந்தவர்கள் தான் இந்த மேஷராசி அன்பர்கள். இவர்கள் செவ்வாயை ராசிநாதனாக கொண்டிருப்பதால் சற்று கோபப்படுபவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் பிடிவாத குணமும் இவர்களிடம் அதிகமாக இருக்கும். முரட்டுத்தனமான காரியங்களை மிக எளிதாக செய்யக்கூடியவர்கள். இவர்களுடைய இந்த மேஷ ராசிக்கான சிம்பல்னு பார்த்தோம்னா ஆடு. இந்த மேஷ ராசிக்கான நட்பு ராசிகள், அவர்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய ராசிக்காரர்களாக யார் இருக்கிறார்கள் என்று பார்த்தோமானால் முதலில் கும்பராசிக்காரர்கள், அடுத்து சிம்மம், தனுசு, மிதுனம் போன்ற ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த மேஷராசிக்காரர்களிடம் மிகவும் அன்பாக இருப்பார்கள். இவர்களுடைய குணம் என்று பார்த்தோமானால் உடல் வலிமையும் மன வலிமையும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு வேலையை எடுத்தால் அயராது உழைத்து அதில் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய நல்ல குணவான்கள். எந்த ஒரு காரியத்திலும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு தலைமை பண்பை ஏற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னை உயர்த்தி கொள்வதில் மிக மிக கவனமாக இருப்பவர்கள். யாருக்கும் அடிபணியாத ஒரு குணம் இவர்களிடம் இருக்கும். கடந்த காலத்தை பற்றி அதிகம் நினைக்காமல் எதிர்காலத்தை மட்டுமே சிந்தித்து செயலாற்றக்கூடிய நல்ல மனிதர்கள். அதே நேரத்தில் தெய்வீக வழிபாடு என்பது அதிகமாக இருக்கும். தெய்வ திருப்பணிக்காக ஒரு தொகையை செலவிடக்கூடிய நிலையில் எப்பொழுதும் இருப்பார்கள். யாராலும் செய்ய முடியாத காரியத்தை கூட செய்து முடித்து பெயரெடுப்பதுதான் இந்த மேஷராசி அன்பர்களுக்கான முதன்மை குணமே. காவல்துறை, இராணுவம், அறிவியல் சார்ந்த துறைகள், மின்சாரம் சம்பந்தமான தொழில்கள் செய்வதில் இவர்களுக்கு தனி திருப்தி இருக்கும். மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை நேர்மையானவர்கள். பிறருக்கு உதவி செய்வதில் அதிக ஈடுபாட்டுடன் எப்பொழுதும் இருப்பார்கள். தாய் தந்தையின் சொற்களை கேட்டு நடக்கக்கூடியவர்கள். வீண் பழி சொற்களுக்கு ஆளாக மாட்டார்கள். அஞ்சா நெஞ்சம் உடையவர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு தேவைக்கேற்ற பண வசதி வந்து கொண்டே இருக்கும். சேமிக்கும் அளவிற்கு ஒரு தொகை எப்பொழுதும் கையில் வைத்திருப்பார்கள். பிறர் உதவி என்று கேட்டால் உடனே கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலை இவர்களுக்கு இருக்கும். இவர்களுடைய குழந்தைகள் நல்ல குணம் படைத்தவர்களாகவும் புகழ் கௌரவம் உயர பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் குடும்பத்திற்காக அதிகம் உழைக்கக்கூடிய ஒரு நல்ல அன்பர்களாக இருப்பார்கள். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் என்று பார்த்தோமானால் சிவப்பு. இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகன். வணங்க வேண்டிய விரும்பி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வியாழக்கிழமையில் நடக்கும். இவர்களுக்கான எண் என்று பார்த்தோமானால் ஒன்பது. இந்த ஒன்பதாம் எண்ணுக்குரிய அதிபதி செவ்வாய். இவர்கள் அணிய வேண்டிய கல் என்று பார்த்தோமானால் மாணிக்கம் இல்லைனா வைரம். ஆக மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை பனிரெண்டு ராசிகளில் முதன்மையான ராசியாக இருந்தாலும் இவர்களுக்கு என்று சில அற்புதமான குணங்கள் இருக்கும். தலைமை பண்பை ஏற்கக்கூடியவர்கள் தான் இந்த மேஷராசி அன்பர்கள். பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கென்று பல நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடக்கும். இது போன்ற மற்ற ராசிகளின் பண்புகளையும் குணநலன்களையும் தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.